ஆன்மீக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாண்டியன் ஆட்சியின் பொழுது தன் கணவருக்கு அநீதியாக தீர்ப்பு வழங்கியதை அறிந்து கோபம் கொண்டு மதுரையை எரித்துவிட்டு தனக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு நியாயம் கேட்க மீனாட்சி அம்மனாகிய பார்வதி தேவி எங்கு இருக்கிறாள் என்று தேடிக்கொண்டே கோபம் தணியாமல் மேற்கு தொடர்ச்சி மலை எல்லை கடந்து திருவொற்றியூருக்கு வந்துவிட்டாள் கண்ணகி. அங்கு தியாகராஜனான சிவபெருமானும் அம்பிகையும் தாயம் கட்டம் விளையாடி கொண்டிருந்தார்கள். கண்ணகி ஆவேசமாக வடிவுடையம்மனை நோக்கி வருவதை சிவபெருமான் பார்த்து விட்டார். மதுரை எரித்தது போல் காளியின் ரூபமான கண்ணகி இந்த திருவொற்றியூரையும் எரித்து விடுவாளோ என்ற எண்ணத்தில் ஈசன் சட்டென்று விளையாடி கொண்டிருந்த தாயங்கட்டையை பக்கத்து கிணற்றில் கை தவறி விழுவது போல நழுவ விட்டுவிட்டார். அங்கு வந்த கோப ரூபிணியான கண்ணகி இதையும் கண்டால் தாயங்கட்டையை கை தவறி கிணற்றில் விழுந்து விட்டது, அதை எடுத்துக்கொடு, பார்வதி தேவி எங்கு இருக்கிறாள் என்பதை நான் கூறுகிறேன் என்றார் தியாகராஜர். தாயங்கட்டையை எடுக்க அந்த கிணற்றில் குதித்தாள் கண்ணகி. இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்று எண்ணிய தியாகராஜர் அந்த கிணற்றை வட்டமான ஒரு பாறையால் மூடிவிட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் திருவொற்றியூர் வந்த கண்ணகிக்கு vattaparai amman என்று பெயரும் வந்தது. ஒரு சமயம் கம்பர் சதுரானை பண்டிதர் மூலம் ராமாயணம் கேட்ட பிறகு அதை தமிழில் எழுத சிறந்த இடத்தை தேடினார். அப்பொழுது அவர் மனதில் திருவொற்றியூர் vadivudai amman கோவில் நினைவுக்கு வந்தது. அங்கு இருக்கும் vattaparai amman கருவறைக்கு சென்று ராமாயண காவியத்தை எழுத தொடங்கினார். வெளிச்சம் சரியாக இல்லாததால் கம்பரால் எழுத முடியவில்லை. அதனால் ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே நந்தாதி எழுதுவதற்கு நள்ளிரவில் பிந்தாமல் பந்தம்புடி என்று பாடினார். இதை கேட்ட காளியும் கம்பரின் பேச்சை தட்டாமல் அவர் ராமாயண காவியம் எழுதி முடிக்கும் வரை கம்பரின் அருகிலேயே தீப்பந்தத்தை பிடித்துக் கொண்டு நின்றாள். ஆதிசங்கரர் வடிவுடையம்மன், ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜன் வணங்கி vattaparai amman கோபமாக உள்ளதை அறிந்தார். இங்கே சில காலம் தங்கி vattaparai amman கோபம் தணிய அந்த கிணற்றின் மீது ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து வழிபாடு செய்தார். இதனால் vattaparai amman கோபம் தணிந்து அதன் பிறகு vattaparai அம்மனுக்கு தனியாக சிலை வடித்து பக்தர்கள் அனைவரும் வணங்கினர். இன்றும் ஆதிபுரீஸ்வரர் சன்னதியின் அருகில் vattaparai amman சன்னதி உள்ளது. தியாகராஜர் பாறை கொண்டு மூடிய கிணறு உள்ளது. ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஸ்ரீசக்கரமும் இங்கு உள்ளது. இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது ஆன்மீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் உங்கள் Subramaniya Sankar. நன்றி, வணக்கம்.